இல்லாத ஒண்ண இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க. சோ அவங்களுக்கு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேக்குறாரு.
Hallucination அப்படிம்பாங்க. ஹாலுசினேஷன்ங்கிறது வந்து ஒரு கற்பனை உலகத்துல இருக்கிறது. என்ன, ஒருத்தன் வந்து பின்னாடி ஒருத்தன் பேசிட்டே இருக்கிறாங்க, அவங்களுக்கு கேட்கும், அவங்களுக்கு ஒரு குரல் கேட்டுட்டே இருக்கும். அந்த குரல் வந்து இவங்க கற்பனையில இருக்கிற குரல். நம்ம நிறைய திரைப்படங்கள் எல்லாம் பார்த்திருப்போம்.
உண்மையாவே கேக்குமா சார்?
ஆமா, உண்மையிலேயே அந்த மாதிரி அப்படி அந்த உளவியல் சிக்கல் இருக்கிறவங்களுக்கு ஒரு குரல் கேட்டுட்டே இருக்கும். அதை செய், அதை செய்யாத, இது போ, அது பண்ண, நீ தூங்க போற, உன்னை கொல்ல வரான், அவன் கத்தி எடுத்து வரான், அப்படிலாம் ஏதாவது ஒரு கற்பனை. ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா, இப்படியான நோய்கள் இன்னைக்கு கூடிட்டே இருக்கு. நம்ம சர்க்கரையை பத்தி பேசுறோம், ரத்த கொதிப்பை பத்தி பேசுறோம், புற்றுநோயை பத்தி பேசுறோம், உளவியல் நோயை பத்தி பெருசா பேசுறது இல்லை. இன்னைக்கு உளவியல் மருத்துவம் வந்து பெரிய அளவுல வளர்ந்துருக்கு, மிகப்பெரிய அளவுல வளர்ந்துருக்கு. உளவியல் மருத்துவர்கள் மிக மிக முன்னாடி எல்லாம் 10 மாலிகுல் 20 மாலிகுல் இருந்துச்சு, நூத்துக்கணக்கான மாலிகுல் வந்துருச்சு. அழகா கண்டுபிடிச்சிருவாங்க என்ன ஸ்டேட்டஸ்ல அவங்க இருக்காங்க, என்னமா இருக்காங்கன்னு தெரிஞ்சா கொஞ்சம் நாள்பட்ட சிகிச்சை தேவைப்படும், கொஞ்சம் நாள் தொடர்ந்து எடுக்க வேண்டியிருக்கும். அந்த சிகிச்சையை எடுத்து அவங்கள அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி சிக்கல்கள் வரும்போது குடும்பத்தினுடைய அரவணைப்பு, உணவு, அப்புறம் கொஞ்சம் தேவைப்படும் போது கொஞ்சம் கூட்டு சிகிச்சையா அவங்களுக்கு யோக சிகிச்சையோ மூச்சு பயிற்சிகளோ, அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் சில சித்த மருந்துகள், ஆயுர்வேத மருந்துகள் கூடுதலாக சேர்த்து கொடுக்கலாம். ஹாலுசினேட்டிங் மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா அவர்களுக்கு வந்து நவீன மருத்துவ உளவியல் சிகிச்சைங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது.